Hi friends, ஒரு காஃபி கடையின் உரிமையாளர் அன்றைய நாள் முழுவதும் பிஸியாக இருந்தார். அன்று சனிக்கிழமை என்பதால் அவருடைய கடையில் கூட்டம் அதிகமாக இருந்தது. வாடிக்கையாளர்கள் அதிகமாக காணப்பட்டனர். காலையிலிருந்தே அவர் அதிக வேலைகளில் இயங்கிக் கொண்டிருந்தார். மாலையில் அவருக்கு தலைவலிப்பது போல் உணர்ந்தார். நேரம் போக போக அவரது தலைவலி மோசமாகியது. மேலும் பொறுக்க முடியாமல் தனது ஊழியரை விற்பனையை கவனிக்க வைத்துவிட்டு கடையை விட்டு வெளியே வந்தார். தலைவலியை போக்க வலி நிவாரணி மாத்திரை வாங்குவதற்காக அவர் அத்தெருவில் இருந்த மருந்தகத்திற்கு சென்றார். மாத்திரையை வாங்கி விழுங்கி நிம்மதி அடைந்தார். இன்னும் சில நிமிடங்களில் அவரின் தலைவலி முற்றிலும் குறைந்து நலமடைந்து விடுவார் என்று அவருக்கு தோன்றியது. மருந்து கடையை விட்டு வெளியே செல்லும் போது யதார்த்தமாக விற்பனை பெண்ணிடம், உங்கள் மருந்து கடையின் உரிமையாளர் எங்கே, அவர் இன்று கேஷ் கவுண்டரில் இல்லையே என்று கேட்டார். அதற்கு அந்த பெண், ஐயா, அவருக்கு தலைவலி வந்து மிகவும் அவஸ்தைப்பட்டார். அவருடைய தலைவலியை போக்க உங்கள் காஃபி கடைக்கு சென்றிருக்கிறார். உங்கள் கடை ஒரு கப் சூடான காஃபியை குடித்தால் அவருக்கு தலைவலி தீரும் என்று கூறினார். அந்த காஃபி கடை உரிமையாளர் வாயடைத்து நின்றார். நம்மிடம் இருக்கும் ஒன்றை நாமே வெளியில் தேடுகிறோம். இது எவ்வளவு விசித்திரமானது! ஆனால் இதுதான் உண்மை. மருந்து கடைக்காரர் காஃபி குடிப்பதன் மூலம் தலைவலியை நீக்குகிறார். அதே வேளையில் காஃபி கடைக்காரர் மாத்திரை சாப்பிட்டு தலைவலியை போக்குகிறார். இதேபோல் நம்மில் பலர் மன அமைதியை தேடி பூமியில் எங்கெங்கோ அலைகிறோம். இறுதியில் அமைதியானது நம் இதயத்திலும் மனதிலும் எல்லா நேரங்களிலும் நமக்குள் இருப்பதை நாம் உணர்ந்து கொள்கிறோம். மன அமைதி என்பது நம்மில் திருப்தி அடைவதன் மூலமும் நம்மிடம் இருப்பதை குறித்து நன்றியுடன் இருப்பதன் மூலமும் கிடைக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மையாகும்.